ஆடிசுவாதி மிகவும் நல்ல அருமையான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவதார நாள் என்று உங்கள் அனைவரையும் சந்தித்ததுக்கு என் முதற்கண் வணக்கம், நமஸ்காரம். அக்கா பார்வதி அக்காவுக்கும் இங்கே கூடியிருக்கும் அனைத்து சிவாச்சாரியர்களுக்கும் துர்கா அம்மாவுக்கும் எனது வணக்கம். வழக்காடு மன்றம் என்ற ஒரு நீதிமன்றத்தை உருவாக்கியதே நம்ம சுவாமி தான். உலகத்திலேயே முதல் முதல்ல நம்ம சுவாமி தான் நீதிமன்றம் என்று ஒன்றை காண்பித்து, இப்போ ஃபுல் பெஞ்ச் இருந்தோம், 7 பேர் இங்கே இருந்தோம். அது 5 பேர் உட்கார்ந்த ஒரு நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தில் மிகவும் அருமையாக சுவாமி வந்து எனக்கு நீ ஊனும் வா என்று அழைச்சின்னு போகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமியை. அந்த போல் இந்த சபை அருமையாக இருந்தது. நல்ல அருமையான ஒரு நிகழ்ச்சி. டாகினீஸ்வரி கணபதி தாளமாடிய விஸ்வலோச்சனி மிகவும் அருமையாக பரதநாட்டியம் ஆடினார்கள். அந்த குழந்தைகளும் குழந்தைகளுடைய தாய் தகப்பன் அவர்களுடைய பொறுமையான செயல்களும் அவர்களுக்கு தான் முதல் வணக்கங்கள், தாய் தகப்பனால் தான். இது போன்று நம் சமூகத்திலே நாம் அனைவரும் நிறைய முயற்சிகளை கொண்டு வந்து நம் பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதுக்கு நிறைய நேரங்களை நாம் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக நாம் செலவு செய்ய வேண்டும் என்ற இந்த தருணத்தை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியும். அதே சமயத்தில் இங்கே அமர்ந்திருக்கும் அம்மா வந்து பீடத்தை மட்டும் அலங்கரிக்கவில்லை, உண்மையிலேயே அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் ஒரு லாயர். அவர் எத்தனை பேருக்கு தெரியும் அவர் ஒரு வழக்கறிஞர் என்று? ஒரு பெரிய லாயர் அவர். அதெல்லாம் விட்டு அப்படியே வந்திருந்து இங்கே மாங்காட்டில் அப்படி இவ கூடலாம் பழகி இங்கே பொண்ணு எடுத்து அப்படி இருந்து தனக்கென்று ஒரு தனித்துவத்தை கொண்டு வர வேண்டும் சமுதாயத்திற்காக என்று அவர் ஒரு பீடத்தை ஆரம்பித்து அவர் மிகவும் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை கொண்டு போய் கொண்டிருக்கார். அத்தோடு இல்லாமல் மிகவும் இந்த சுவாதி சுவாமிக்கு வன்தொண்டர் என்று பெயர் கொண்டது போல நமது சந்திரமௌலி அண்ணா அவரும் ஒரு வன்தொண்டர். அவருடைய பேச்சும் சரி, அவருடைய மந்திரங்களும் சரி, சொஸ்தியும் சரி, ஆசீர்வாதமும் அற்புதம், தமிழ் பாட்டும் சரி, வன்தொண்டருக்கு நிகர் அவர் அருமையான ஒரு சந்திரமௌலியுடைய அண்ணாவுடைய நிகழ்ச்சியும். சமுதாயத்தில் என்னை தூக்கி கொண்டு வந்தவர் திரு சாமமூர்த்தி மயிலி அண்ணா, ஆழ்வார்பேட்டை சுந்தரேஷ குருக்கள், மாம்பலம் குமார் அண்ணா அவர்கள்லாம் என் கூடவே இருந்து என்னை ரொம்ப இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்காங்க. அவர்களும் இந்த சமயத்தில் என்னுடைய நன்றியும் உங்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் தெரிவித்துக் கொண்டு எனக்கு கிடைத்த வாய்ப்பை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.